வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டிய மன்னர் ராஜேந்திர சோழன் நாட்டின் வடக்கு தெற்கு சிவ வழிபாட்டு நம்பிக்கை கொண்ட மக்களின் ஆன்மீக உறவை பலப்படுத்தியதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் குருகிராமில் இன்று தொடங்கப்பட்ட பசுமை வனத்திட்டம் தில்லி சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றின் தரத்தை மேம்படுத்தும் என்று மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு கோடி யூபிஐ பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஸ்பெயினிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட பதினாறு நவீன ரக சி இருநூற்று தொன்னூற்று ஐந்து ஏர்பஸ் விமானங்கள் இன்று இந்திய விமானப்படை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிரேசில் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா, ஹர்மீத் தேசாய், மனுஷ் ஷா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நமது முப்படையினரின் வீரத்தையும் துணிச்சலையும் உலகிற்கு எடுத்துக்காட்டியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் இருபதாவது தவணையை விடுவித்த பின் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களையும் தொடங்கி வைத்து அவர் பேசினார். நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களின் வலிமையை ஆபரேஷன் சிந்தூர் வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்த அவர், நாட்டு மக்களிடையேயான ஒற்றுமையின் வலிமையை உணர்த்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு வரலாற்று சிறப்புமிக்க தமிழகத்தின் கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலுக்கு சென்றது குறித்து குறிப்பிட்ட பிரதமர், நாட்டின் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள சிவ வழிபாடு குறித்த தொடர்பு குறித்தும் பேசினார். இதற்காக கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டிய மன்னர் ராஜேந்திர சோழன் நாட்டின் வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள சிவ வழிபாட்டு நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இடையே ஆன்மீக உறவை பலப்படுத்துவதற்கு மேற்கொண்ட முயற்சிகளையும் அவர் எடுத்துரைத்தார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்னும் தற்போதைய முழக்கத்தை பிரதிபலிக்கும் வகையில் ராஜேந்திர சோழனின் அரும்பணி அமைந்தது என்றும் அவர் தெரிவித்தார். காசி தமிழ்ச் சங்கமத்தை சிறப்பாக நடத்துவதற்கு மத்திய அரசு எடுத்த முயற்சிகள் குறித்து குறிப்பிட்ட பிரதமர், மக்களை இணைக்கும் பாலமாக இந்த முயற்சி அமைந்ததாகவும் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு மத்திய அரசு முழுவீச்சில் செயல்பட்டதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் இருபதாவது தவணைத் தொகையை விடுவித்து பேசிய அவர், விவசாயிகளின் நலனில் அரசுக்கு மிகுந்த பொறுப்பு உள்ளதாகவும் இதன் அடிப்படையிலேயே அவர்களுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் கொண்டுவரப்பட்டதாகவும் கூறினார். இந்த திட்டத்தின் கீழ் இன்றைய தினம் ஒன்பது கோடியே எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இருபதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மூன்று லட்சத்து எழுபத்தைந்து கோடி ரூபாய் நிதி இதுவரை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறினார்.
நாட்டில் வேளாண் உற்பத்தி குறைவாக உள்ள நூறு மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மத்திய அரசு தன்தானிய யோஜனா என்னும் புதிய திட்டத்தை இருபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் செலவில் கொண்டு வந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் மாற்றுப் பயிர் சாகுபடியை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். வறட்சி மற்றும் பருவமழை காலம் மாறுபடுவதால் ஏற்படும் சவால்களை சமாளிக்க பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டில் உள்ள வேளாண் ஆராய்ச்சி கூடங்களையும் விவசாயிகளையும் இணைக்கும் நோக்கில் கொண்டுவரப்பட்டுள்ள லட்சிய விவசாயி வாழ்வாதார திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள விவசாயிகள் மிகுந்த அளவில் பயன்பெற்று வருவதாகவும் அவர் கூறினார். உள்ளூர் பொருட்களின் உற்பத்திக்கும் அதனை சந்தைப்படுத்துவதற்கும் தேவையான உதவிகளை அரசு செய்து வருவதாக கூறிய திரு நரேந்திர மோடி, மக்கள் உள்ளூர் பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதற்கிடையே இந்த தவணைத் தொகை விடுவிக்கப்பட்டிருப்பது வேளாண் இடுபொருட்களை வாங்குவதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று வேலூர் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் வந்து எம்ஜி அன்பு. ரெண்டு ஏக்கரா நிலம் இருக்குது. ரெண்டு ஏக்கரில் வந்து ஒரு ஏக்கரா வந்து ஏடிடி முப்பத்தேழு தற்சமயம் பயிர் சாகுபடி பண்ணியிருக்கிறேன். விவசாயம் பண்ணுறதுக்காக இந்த பணம் உதவியாக இருக்குது. ஏர் ஓட்டுறதுக்கு, உரம் தெளிக்கிறதுக்கு, மேற்கொண்டு உழவு செய்கிறதுக்கு இந்த பணத்தை வச்சு விவசாயத்தை மேலும் வளர்க்கணுன்னு ஒரு ஆர்வமாக இருக்குது எனக்கு. மேலும் அது போல் உதவி பண்ணும்போது விவசாயம் நிறைய சாகுபடி பண்ணலான்ற ஒரு உற்சாகம் தோண்டி இருக்குது.
இப்போ மூணு தவணையாக காசு வந்துனே இருக்குது. உடனே அங்கே போட்ட உடனே மெசேஜ் வந்துடுது. எனக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு உரம் வாங்க, பூச்சி மருந்து வாங்குறதுக்கு தேவையான இதுக்கு நல்ல பயனாக இருக்குது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
கடந்த ஜூலை மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு கோடி யூபிஐ பணப்பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தினந்தோறும் சராசரியாக அறுபத்தி இரண்டு புள்ளி எட்டு கோடி யூபிஐ பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாளின் சராசரி பண பரிவர்த்தனையின் மதிப்பு ஜூலை மாதத்தில் உயர்ந்துள்ளதாகவும் மின்னணு பண பரிவர்த்தனையில் யூபிஐ தொடர்ந்து முன்னிலை வகிப்பதாகவும் அரசின் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் வகையில் ஹரியானா மாநிலம் குருகிராமில் பசுமை வனக்காடுகள் திட்டத்தை மத்திய அமைச்சர்கள் திரு மனோகர்லால், திரு பூபேந்தர் யாதவ் ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர்.
ஆரவல்லி மலைப்பகுதியில் எழுநூற்று ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் நகர்ப்புறத்தை ஒட்டி இந்த பசுமை வனப்பகுதி உருவாக்கப்பட்டுள்ளது. அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் என்ற இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால், காற்றில் கலக்கும் கரிமப் பொருட்களால் உடல் நலத்திற்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மனித குலத்திற்கு பெரும் சவாலாக உள்ளது என்று குறிப்பிட்டார். காற்றில் உள்ள கரிமப் பொருட்களை தூய்மைப்படுத்துவதற்கான புதிய தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மக்கள் அதிக அளவில் மரங்களை நட்டு காடுகளை மேம்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கரிமப் பொருட்கள் வெளியேற்றத்தை குறைக்கும் நோக்கில் புகையில்லா எரிபொருட்களின் பயன்பாட்டை ஊக்குவிப்பதற்கான முயற்சியை இந்தியா எடுத்து வருவதாக தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை ஐம்பது சதவீதம் பயன்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு மனோகர்லால் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ், குருகிராமில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை வனம் தில்லி மற்றும் புறநகர் பகுதியில் வசிக்கும் மக்களின் இதயத்தையும் நுரையீரலையும் பாதுகாக்கும் என்று தெரிவித்தார். அதிக அளவில் புதர்களால் சூழப்பட்டுள்ள இடங்களை களைந்து பசுமையான மரங்களை நட்டு காற்றின் தரத்தை மேம்படுத்தும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் முன்னோடி இயக்கம் இயற்கை அன்னையை பாதுகாக்கும் திட்டம் என்றும் திரு பூபேந்தர் யாதவ் குறிப்பிட்டார். நாட்டின் மூவர்ண தேசிய கொடியை வடிவமைத்த பிங்களி வெங்கையாவின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அன்னாருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நாட்டின் பெருமையை நிலைநாட்டும் வகையில் மூவர்ண கொடியை உருவாக்கி அவர் பெருமை சேர்த்துள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நாளில் நாட்டு மக்கள் அனைவரும் இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் பங்கு பெற்று அதனை வலுப்படுத்த வேண்டும் என்றும், தேசிய கொடியுடன் தங்களது புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் இணையதளத்தில் பதிவிடுமாறும் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஸ்பெயினிலிருந்து ராணுவ பயன்பாட்டிற்காக கொள்முதல் செய்யப்பட்ட பதினாறு நவீன ரக சி இருநூற்று தொன்னூற்று ஐந்து ஏர்பஸ் விமானங்கள் இன்று அந்நாட்டின் செவில்லியில் இன்று அந்நாட்டின் இந்திய தூதர் திரு தினேஷ் கே பட்நாயக் முன்னிலையில் இந்திய விமானப்படை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேட்ரிடில் உள்ள இந்திய தூதரகம் இதனை தெரிவித்துள்ளது. ஸ்பெயின் பிரதமர் திரு பெட்ரோ சான்செஸுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த கொள்முதல் திட்டத்தில் ஐம்பத்து ஆறு விமானங்களை இந்தியா கொள்முதல் செய்வதற்கான திட்டத்தை தொடங்கி வைத்தனர். ஏற்கனவே நாற்பது விமானங்கள் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது ஸ்பெயின் பதினாறு விமானங்களை விடுவித்துள்ளது. பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஒன்பது, ஒன்பது பதினொன்று, பதினொன்று ஒன்பது, பதினைந்து பதிமூன்று என்ற செட் கணக்கில் இந்தியாவின் தியா சிட்டேலை வென்றார். இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஹர்மித் தேசாய், மனுஷா ஆகியோரும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், ராம்குமார் ராமநாதன் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டிய மன்னர் ராஜேந்திர சோழன் நாட்டின் வடக்கு தெற்கு சிவ வழிபாட்டு நம்பிக்கை கொண்ட மக்களின் ஆன்மீக உறவை பலப்படுத்தியதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் குருகிராமில் இன்று தொடங்கப்பட்ட பசுமை வனத்திட்டம் தில்லி சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றின் தரத்தை மேம்படுத்தும் என்று மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு கோடி யுபிஐ பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஸ்பெயினிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட பதினாறு நவீன ரக சி இருநூற்று தொன்னூற்றி ஐந்து ஏர்பஸ் விமானங்கள் இன்று இந்திய விமானப்படை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிரேசில் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா, ஹர்மீத் தேசாய், மனுஷா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.